பாக்கியலட்சுமியில் இன்றைக்கி எபிசோடு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தானே பண்ணீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஈஸ்வரி இருந்துட்டு நானும் ஒரு அம்மா தான், நான் வந்து கல் நெஞ்சக்காரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம போலீஸ் இருந்துட்டு இந்த அம்மா சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் இங்கே வந்து இடமே கிடையாது, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து நம்ம ஈஸ்வரியை வந்து கோர்ட்டு கூட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா வீட்டிலேருந்து எல்லாமே வந்திருக்காங்க. ராதிகாவும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. கோர்ட்டில் வந்து ஈஸ்வரியை வந்து விசாரிக்கிறாங்க. வக்கீல் இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட நீங்கள் தானே கொலை பண்ண முயற்சி பண்ணீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது ஈஸ்வரி வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகா அம்மா இருந்துட்டு அவங்க தான் கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்து நம்ம ராதிகாவை கூப்பிட்டு விசாரிக்கிறோம், இவங்க தான் உன்னை கீழே தள்ளி விட்டாங்கன்னு உனக்கு உறுதியாக தெரியுமா அப்படின்னு கேட்டவுடனே நம்ம ராதிகாவும் ஆமான்னு சொல்லிடுறாங்க. அடுத்து நம்ம ராதிகாவோட அம்மா இருந்துட்டு மனசாட்சியே இல்லாமல் கீழே தள்ளி விட்டாங்க இவங்க தான், நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நம்ம ஈஸ்வரிக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லிடுறாங்க. நம்ம பாக்கியாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி உனக்கு அத்தை மாமா ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே பாக்கியா இருந்துட்டு ஒரு உறவு இல்லைன்னு ஆன பின்னாடி ஆரம்பத்துலேருந்து இருந்த உறவு வந்து எப்படி இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.